கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான மூன்று நாட்கள்னு சொல்லுவோம். இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாலு கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். நாலு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து அந்தளவுக்கு பலம் இல்லாமல் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு வரலாம். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு நபருக்கு ஹெல்த் இஷ்யூ வரலாம். சில பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு இல்லை பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. அதோட பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு, அதோட பஞ்சமஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கு. ரெண்டாயிரத்துக்கூடிய பாவங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, பட்டை கலப்போம். சுக்கிரன் ராகு காம்பினேஷன் பொதுவாக காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரிவு ஏற்படுற லெவலுக்கு சில விஷயங்கள்லாம் போகும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரனுங்கிறது பகை கிரகங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதில் சுக்கிரன் ராகு வேறு கனெக்ட் ஆகும். அப்போ கண்டிப்பாக பெண்கள் மூலியமான பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். ஆனால் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கிறது குழந்தை பிராப்தத்தை உண்டாக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் காட்ட வேண்டிய ஒரு நேரம். வலுத்திருக்கணும். அந்த அந்த டைமில் வந்து சில இடங்களில் நம்ம கோவம் வரும்போது கண்ட்ரோல் இல்லாமல் பேசுகிறது இதெல்லாம் இருக்கும். விரயஸ்தானத்தில் குரு வக்கரம் அடைஞ்சிருக்கனால இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக பணம் வரும். நிறைய பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம், நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கலாம். குழந்தைகளுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது, குழந்தைகளை பற்றி இருக்கக்கூடிய கவலைகளை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு உட்காந்துருக்கிறது. அந்த கேது கிராஸ் ஆகி வெளியே போகணும். அது வரைக்கும் குழந்தைகளுடைய கவலை இருந்துகிட்டே தான் இருக்கும் மிதுனத்துக்கு. ஏன்னா குரு வக்ரம், கேது, குரு வக்ரத்தில் அவர் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோஹிணி, கேது நின்ற நட்சத்திரம் ஹஸ்தம், ரெண்டும் சந்திரனுடைய நட்சத்திரம். அதிக எமோஷனை வந்து கொட்ட மாதிரி நிலமை இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போதும், மிதுனத்துக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. இன்னொன்று பெரிய ஒரு பெரிய ஒரு வெற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. இப்போ நிலைமை விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறனால நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு டெஃபினட்டாக வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்களில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அண்ணன் தம்பிகளுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ணணும்னு முடிவெடுப்பீங்க. தூக்கம் வந்து இருக்காமல் இருக்கிறது, இல்லை இடம் மாறி மாறி படுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடைச்சல் இருக்கும். ஒரே ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான், மகான்கள் சன்னியாசிகளுடைய வழிபாடு ஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
சந்தோஷம்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.